ஓஹெச் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். பணமா பாசமா இந்த பேரை நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன கேள்விப்படாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஃபிலிம் ஆச்சே, நூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய சாதனையை புரிந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்தது. இந்த படத்தினுடைய இயக்குனர் இயக்குனர் திலகம் K S Gopalakrishnan. K S கோபாலகிருஷ்ணனாலே குடும்ப படங்கள் இயக்குவதில் மன்னர் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னு வந்தாலே அதுக்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் சொல்லலாம். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படம் பண்ணாலே அப்படியே குடும்பத்தோடு போய் படத்தை பார்க்க போவாங்க. அந்த அளவுக்கு தமிழ் பட உலகில் வந்து மிகப்பெரிய ஒரு பெயரை ஆழமாக பதித்தவர் K S Gopalakrishnan sir. K S Gopalakrishnan எனக்கு நல்ல பழக்கம். பணமா பாசமா திரைப்படத்தை பற்றி அவர்கிட்ட எவ்வளவோ நாட்கள் அவர் இயக்கிய பல படங்களை பற்றி பேசிட்டே வரும்போது பணமா பாசமா படத்தை பற்றியும் நான் நிறைய அவர்கிட்ட பேசியிருக்கேன். அவர் என்கிட்ட நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட நானும் அவரும் கிட்டத்தட்ட ஒரு தந்தை மகன் மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ரிலேஷன்ஷிப்பு. கற்பகம் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு சாலிகிராமம் ஏரியாவில் இருக்கக்கூடிய அவர் ஸ்டுடியோலேயே போய் அவர் அறையிலேயே உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட அவர் கூட பேசிக்கிட்டு இருப்பேன். நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவார். அந்த காலத்தில் நடைபெற்ற பல சம்பவங்களையும் நான் கேட்கும்போதெல்லாம் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார். பணமா பாசமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட நான் நிறையா கேட்டிருக்கேன். இது ஒன்று. இந்த படத்தினுடைய கதாநாயகன் ஜெமினி கணேசன், படத்தினுடைய கதாநாயகி சரோஜாதேவி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இதில் வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ல, ஒரு அருமையான குடும்ப கதையை இந்த படத்திற்காக எழுதியவர் ஜி பாலசுப்ரமணியம், ஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவரை. பல புகழ்பெற்ற வெற்றி படங்களுக்கெல்லாம் வந்து கதை எழுதியவர். இன்னும் சொல்ல போனால் திரைக்கதை அப்படின்றாங்களே, இப்போ பாக்யராஜ் வந்து திரைக்கதை எழுதுவதில் மன்னன் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, கிட்டத்தட்ட அந்த காலத்தில் ஜி பாலசுப்ரமணியம் வந்து திரைக்கதை எழுதுவதில் மன்னன் அப்படின்னு தான் உண்மை. ஜி பாலசுப்ரமணியம் அப்படின்னாலே ஜிபிஎஸ் அப்படின்னாலே ஸ்கிரிப்டில் வந்து அவருக்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து பீம்சிங் இயக்கிய பல பாவரிசை படங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அந்த பாவரிசை படங்கள்லாம் பெரும்பாலான படங்களுக்கு திரைக்கதை அமைத்தவர் ஜிபிஎஸ் என்று அழைக்கப்பட்ட ஜி பாலசுப்ரமணியம். இன்னும் சொல்லப்போனால் பாக்யராஜ் சார் வந்து அந்த சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பாக்யராஜ் சார் பேரெல்லாம் வாங்கி வாங்கியிருக்கார்ல, அந்த ஆரம்ப காலத்தில் பாக்யராஜ் அந்த இயக்கிய அந்த படங்களுக்கெல்லாம் பாக்யராஜுக்கு கூடமாட இருந்து அந்த திரைக்கதை இதில் வந்து பெரிய அளவில் பங்களிப்பை செய்தவர் ஜிபிஎஸ் என்று அழைக்கக்கூடிய ஜி பாலசுப்ரமணியம். அது இது வந்து ஒரு தகவல் அப்படி வச்சுக்கோங்க. இந்த படத்தினுடைய கதாசிரியர் ஜிபிஎஸ், ஜிபிஎஸ் எழுதின கதை தான். திரைக்கதை வசனம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவர் வந்து திரைக்கதை வசனம் அவர் கேஎஸ்ஜி எழுதிக்கிட்டார். இதில் வந்து ஜெமினி கணேசன், சாவித்திரி போக, சரோஜாதேவி போக இதில் நடித்தவர்கள் அப்படின்னு வரும்போது இதில் நாகேஷ் வந்து ஒரு அருமையான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அது பிறகு விஜய நிர்மலா, விஜய் நிர்மலா வந்து இந்த படத்தில் வந்து படம் ஃபுல்லாகவே நடித்து ஆழமான முத்திரையை போய்த்தான். அந்த விஜய் நிர்மலா வந்து சிவாஜி சாருக்கு ஜோடியெல்லாம் இதில் எல்லாம் ஞான ஒளி திரைப்படத்தெல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல. பின்னாடி அவங்க வந்து இயக்குனராகி தெலுங்கு படங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய பல வெற்றி த த திரைப்படங்களை அங்கு இயக்கி வரலாறு படைத்தவர் அப்படின்னா அந்த விஜய் நிர்மலா அந்த படத்தில் ஒரு இரண்டாம் கதாநாயகி அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து முக்கியமான கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது டி கே பகவதி, அவருடைய மனைவியாக எஸ் வரலட்சுமி. அவங்க ரெண்டு பேரும் நாகலிங்கம் அப்படின்ற கதாபாத்திரத்தில் டி கே பகவதி, எஸ் வரலட்சுமின்ற கதாபாத்திரத்தில் எஸ் எஸ் வரலட்சுமி மீனாட்சி அம்மா அப்படின்ற கதாபாத்திரத்தில் அவங்க. இப்போ என்னென்ன மேட்ருனா, இப்போ ஜெமினி கணேசன் சரோஜாதேவி ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படி வரும்போது இந்த மாமியாருடைய கொட்டான் இருக்குல்ல, மாமியாரை மருமகளை குடும்பப்படுத்துறது, மாமியார் எந்த அளவுக்கு மருமகளை ஆட்டி படைக்கிறது, மாமியார் ஒரு அடங்கா பிடாரி மா மாமியார்கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மருமகள், அமைதியான மருமகள் எந்த அளவுக்கு தொல்லைகள் துன்பங்கள் துயரங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றதுல. இப்போ நீங்கள் டிவி சீரியல்லாம் வந்து அப்படியே பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகி இன்றைக்கி அப்படியே பெண்கள்லாம் வெறி பிடிச்சி போய் இந்த டிவி சீரியல்லாம் மெகா சீரியலை பார்க்குறாங்க அப்படின்றது இருக்குல்ல, மாமியார் மருமக பிரச்சனை. இந்த படம் பெருசாக ஓடுனதுக்கு காரணமே அதுதான் காரணம். என்ன மேட்டர்னா, எம்ஜிஆர் சிவாஜி இப்படி புகழ்பெற்ற நடிகர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க ஹீரோ ஓரியன்டாக அப்படியே படங்கள் பண்ணி அப்படின்னு இருக்கும்போது இது முழுக்க முழுக்க வந்து பெண்கள் சப்ஜெக்டாக இதை எடுத்தாங்க. ஒரு மாமியார் மருமக பிரச்சனை. அதனால தான் இந்த படம் சூப்பர் ஹிட்டு ஆனதுக்கு காரணமே. இன்னும் சொல்ல போனால் அந்த பேட்டர்ன் கதை அதுக்கு முன்னாடி தமிழில் வந்து எடுக்கப்படலை. அப்படியே எடுத்திருந்தா கூட லைட்டாக டச் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் பிக்சரு இதுதான் கதை அப்படின்ற மாதிரி மாமியார் மருமக பிரச்சனையை மையமாக வைத்து அப்படின்றது ஃபுல் லெங்க்த்து ஸ்டோரின்ற மாதிரி தமிழில் எடுக்கலை. முதல் முறையாக அது எடுக்கப்பட்டதுனால மக்கள் வந்து இரு கரம் நீட்டி இந்த படத்துக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள்லேருந்து எல்லாருமே, குடும்ப பெண்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லேருந்து எல்லாருமே, அதுவும் பர்டிகுலராக பெண்கள் இந்த படத்துக்கு வந்து பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்தாங்க. கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் இந்த கதையை பண்ணும்போது அவர், ஏன்னா கே எஸ் கேஎஸ்ஜி படம்னாலே பெண்கள் வந்து பெரிய அளவில் வரவேற்பு கொடுப்பாங்க அவருடைய படம் எல்லாத்துக்குமே. குடும்ப கதைன்னு சொல்லிட்டேன்ல, இப்போ ஃபேமிலி சப்ஜெக்ட் போது குடும்ப பெண்கள் ஆதரவு கட்டாயம் அந்த படத்துக்கு இருக்குத்தானே செய்யும். அதனால் இந்த படத்தை வந்து அந்த அளவுக்கு வெறி பிடித்து பெண்கள் வந்து இந்த படத்தை பார்த்தார்கள். இதில் என்ன சொல்லப்போனால், இந்த கதாபாத்திரம்ன்ற இது இருக்குல்ல, ஜெமினி கணேசனும் சரோஜாதேவி இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருமே இந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் விஷயம் என்னென்னா, இப்போ பொதுவாக இந்த மா மாமியார் இருக்காங்களே, மாமியார் வந்து ஒரு அடங்காப்படையாகவும் கொடுமை செய்யக்கூடியவங்களாகவும் அப்படி இருக்கக்கூடிய மாமியார் அப்படி வரும்போது அதில் மருமகளாக வர கொஞ்சம் மென்மையான குணத்தை கொண்ட ம மருமக சரோஜாதேவி அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வரும்போது அந்த மாமியாராக இருக்கக்கூடிய யசோரலட்சுமி அவங்களால பல தொல்லைகள் துயரங்கள், அவங்க அப்படியே ம ம மருமகளை அடிக்கிறது, உதைக்கிறது, திட்டுறது, அப்படி இந்த பேட்டர்னில் வந்து அப்படியே நரக வேதனையை சரோஜாதேவி அனுபவிச்சுக்கிட்டு அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஹஸ்பண்டாக வரக்கூடிய டி கே பகவதி அவர் வந்து மனைவி வந்து கொடூரமாக நடு நடக்கிறா, இரக்கம் இல்லாமல் நடக்கிறா அப்படின்றதெல்லாம் தெரியுது. பட் மனைவியை அவரால் கண்டிச்சு அப்படின்றது அவரால் முடியலை. அது வந்து கணவனையே உட்காருன்னா உட்காருங்க, எந்திரினா எந்திரிங்க, போய் உட்காருங்க போங்க அப்படின்னா போய் டம்மியாக போய் உட்காந்து டம்மி ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பேட்டர்னில் அவர் அப்படியே போய் ஒரு வாயில்லா பூச்சி அந்த பேட்டர்னில் அவர் டி கே பகவதி கதாபாத்திரம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த குடும்பத்தில் வந்து இருக்கக்கூடிய நாகேஷ் வெளியே வந்து இழந்த பழம் வைக்கக்கூடிய ஒரு லோக்கலாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து அப்படியே விரும்பி காதலிச்சு அப்படின்னு, அதான் விஜய் நிர்மலா கேரக்டர். அதான் நீங்கள் அந்த இதெல்லாம் கேட்டிருப்பீங்களா, இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் செக்க செவந்த பயம் இது தேனாட்டம் இனிக்கும் பயம் எல்லாரும் வாங்க பயம், பழத்தை வந்து பயம் அப்படின்னு கேவி மகாதேவன் மியூசிக்கு, கவியரசு கண்ணதாசன் தான் எல்லா பாட்டுமே. யோசிச்சு பாருங்கள், எல்ஆர் ஈஸ்வரி இந்த பாட்டை வந்து என்ன எக்ஸ்ட்ரானரியாக, நான் எல்ஆர் ஈஸ்வரிட்ட அப்படியே சந்தித்து பேசக்கூடிய ஒரு சூழல் அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து நான் அதை கேட்டேன், என்னம்மா நீங்கள் வந்து அப்படியே நான் வந்து இந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். பணமா பாசமா படத்தை மதுரையில் இருக்கக்கூடிய தங்கம் தியேட்டரில் அந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே சூப்பர் ஹிட் சாங்கு. அந்த பாட்டு வரும்போது அப்படியே தியேட்டரே ஆடியன்ஸ் படமாக தியேட்டருக்கு வந்து எந்திரிச்சு ஆடுனாங்க எல்லாமே அப்படின்னு. அது மதுரை மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லேயுமே அப்படி தான், எல்லா ஊர்லேயும் ஆடினாங்க. அப்படி மேடையில் போய் நான் பாட்டு பாட போனாலே முதல்ல இழந்து பையன் பாட்டை பாடுங்க அப்படின்னு தான் எல்லாருமே. அப்படி வந்து எல்லா இடங்களையும் நானே மேடை கச்சேரிகளில் பாடுவேன் இந்த பாட்டை அப்படின்ற மாதிரி. அப்படி பாடக்கூடிய ஒரு பாடல் காட்சி இந்த படத்தில் வரும். அந்த படத்தினுடைய ஓட்டத்துக்கு அந்த பாடல் மிகப்பெரிய பங்கு வகித்தது. அந்த படத்தினுடைய ஓட்டத்துக்கு அந்த பாட்டும் ஒரு காரணம், இழந்த படம் பாட்டும் ஒரு காரணம் காரணம் கண்ணதாசன் வந்து ஒரு நேட்டிவிட்டியோட மக்கள் மத்தியில் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்றத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அருமையான வ வார்த்தைகளை போட்டு எழுதியிருந்தார். கேவி மகாதேவன் வந்து ஒரு மஸ் ஒரு சூப்பர் ஹிட் சாங் அந்த படத்தில் வந்து கே கேவி மகாதேவன் கொடுத்துருந்தார். அதான் உண்மை. அதுக்கு பிறகு அந்த நாகேஷ் காதலிக்கக்கூடிய அந்த பொண்ணு விஜய் நிர்மலா அந்த குடும்பத்துக்கு வந்து கண்ணம்மான்னு அந்த கதாபாத்திரம் பேர். அந்த வீட்டுக்கு வந்து ஒரு அந்த அது வந்து அடங்கி ஒடுங்கி போகக்கூடிய கேரக்டர் கிடையாதுல்ல. அந்த மாமியாருடைய குற்றத்தை அந்த பெண் எப்படி மாற்றுகிறாள், மாமியாருடைய கொட்டத்தை எப்படி அடக்குகிறாள் அப்படின்னு. மாமியாரை அவ அடித்து உதப்பா, இன்னும் சொல்லப்போனால் அப்படி வரும் படத்தில். பிறகு என்ன பெண்களுக்கு பிறகு ஏன் பிடிக்காது, மாமியாரை வந்து மருமக அடிக்கிறான்னா பிடிக்கும்ல. அதனால் வந்து அப்படி ஒரு கதாபாத்திரம். அதனால் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இப்படி ஒரு கதாபாத்திரம் தான் தேவை அப்படின்ற அளவுக்கு அப்படி வந்து. அதனால் அந்த படம் ஓடுனதுக்கு அது பெரிய காரணம், படம் சூப்பர் ஹிட் ஆனதுக்கு ஒரு காரணம். அப்புறம் படத்தினுடைய ஃபினிஷிங்கில் லாஸ்ட் வந்து அந்த கணவன் கேரக்டர், அந்த மாமனார் இருக்கார்ல, அவர் மனைவியை வந்து அடிப்பார், அது ஃபினிஷிங்கில் வரும், climax லீடு அப்படின்றது. இதனால் அந்த மாமியாருடைய கொட்டத்தை அடக்க ஒரு மருமகளால் முடியாவிட்டாலும் அந்த வீட்டுக்கு புதிதாக வந்த மருமகள் வந்து எப்படி மாமியாருடைய அடாவடித்தனங்களையும் அந்த மிருக குணத்தையும் அடக்குகிறாள் அப்படின்றது தான். அதனால் அந்த மாமியாரை வந்து அடிக்கும்போது, உதைக்கும்போது, திட்டும்போது அப்படின்லாம் தியேட்டரில் பெரிய அளவில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கை தட்டினாங்க. அதான் உண்மை. அந்தளவுக்கு சூப்பர் ஹிட்டாக அந்த படம் அமைச்சு. உங்களுக்கே தெரியுமில்ல, ஆசியா கண்டத்திலேயே பிக்கெஸ்ட் தியேட்டர் மதுரை தங்கம் தியேட்டர். இன்றைக்கி அந்த திரையரங்கு இல்லை. அந்த தங்கம் தியேட்டரில் வந்து ஒரு ஒரு ஷோவே ஒரு ஷோவே கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் பார்ப்பாங்க. அப்போ யோசிச்சு பார்த்துங்க, ஒரு ஷோ அப்போ டெய்லி த்ரீ ஷோ, மூணு காட்சிகள், சாட்டர்டே சண்டே நாலு காட்சிகள் அப்படின்னா கணக்கு போட்டு பார்த்துங்க. ஒரு நாளைக்கு மூணு ஷோ அப்படின்னாலே நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு படம் பார்க்குறதுக்கு பெர் டே. இப்போ வந்து இரநூறு பேர், நூற்றம்பது பேர் வச்சுக்கிட்டு தியேட்டரில் போய்ட்டு அஞ்சு பேரும் பத்து பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு ஷோ படம் பார்த்துருக்காங்க. நூற்றி நாற்பது நாள் ஓடி இருக்குது மதுரை தங்கம் தியேட்டரில். யோசிச்சு பாருங்கள், அப்போ எவ்வளோ பெரிய வரலாறு அந்த திரைப்படம் ப ப படைச்சிருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். திரையிடப்பட்ட எல்லா ஊர்களையும் ஹண்ட்ரட் டேஸ். அது இன்னொரு சாங் நல்ல அருமையான சாங் இருக்கும். அது வந்து ஏஎல் ராகவனும் ஜமுனா ராணி வந்து பாடின பாட்டு, வாழைத்தண்டு போல உடம்பு அலேக் அப்படின்னு வந்து நாகேஷ்க்கும் விஜய் நிர்மலாவுக்கும். அதான் அந்த அலேக் நிர்மலா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி அது வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு இது. பிறகு மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ அப்படின்னு பி சுசீலா பாடின பாட்டு ஒன்று இருக்கும் சரோஜாதேவிக்காக. அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு திரைப்படம் பணமா பாசமா. இன்றைக்கி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். அப்படி இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த பணமா பாசமா திரைப்படத்தை பற்றி இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை பதிவு செய்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.